நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் மிர்தா சண்டோவல். நான் மெக்சிகோவைச் சேர்ந்தவர். தற்போது அமெரிக்காவில் வசிக்கிறேன். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி அவர்களை பல வருட ஆன்மீக தேடலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் பகவத் தர்மத்தில் சேர்ந்தேன். அன்றிலிருந்து மனமார்ந்த பக்தராக இருந்து வருகிறேன். அன்றிலிருந்து என் வாழ்க்கை அற்புதங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் நிறைந்தது. அதற்கெல்லாம் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் என்னை உங்கள் குழந்தையைப் போல் ஏற்றுக்கொண்டு என் தேவைகளை எல்லாம் கவனித்துக் கொள்கிறீர்கள். மிக்க நன்றி. நான் கடந்த மூன்று வருடங்களாக எண்பத்தி ஓராயிரம் தீட்சை யக்ஞத்தில் பங்கேற்று வருகிறேன். ஒவ்வொரு மாதமும் உங்கள் முன்னிலையில் இருப்பதற்கு நான் மிகுந்த நன்றியை உணர்கிறேன். இது ஒரு பெரிய பரிசு. கடந்த சில மாதங்களாக ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி உங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாற்றத்தை நான் கவனித்தேன். அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது அல்லது வார்த்தைகளில் வெளிப்படுத்துவது எனக்கு கடினமாக இருந்தது. ஆனால் அதை எனக்குள்ளேயே உணர்கிறேன். எனது மாற்றத்திற்கு ஒரு உதாரணம், முன்பெல்லாம் நான் வேலையில் இருந்தபோது எப்போதும் வருத்தமாகவும் மிகவும் மகிழ்ச்சி அற்றவராகவும் சக ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தேன். ஆனால் கடந்த சில மாதங்களில் ஏதேனும் சிக்கல்கள் அல்லது பிரச்சனைகள் இருந்தால் நான் சிரித்துக்கொண்டே என் நாளை தொடர்கிறேன். என் தெய்வமான நீங்கள் பிரச்சனைகளை கவனித்து அவற்றை முழுமையாக சரி செய்வீர்கள் என்பதை நான் அறிவேன். இதன் காரணமாக எனது பணி சிரமமற்றதாகவும் தன்னிச்சையாகவும் மாறிவிட்டது. நீங்கள் எனக்கு பரிசளித்த மாற்றத்திற்கு பிறகு உள்ளே ஓடிக்கொண்டிருக்கும் கதைகள் என் அன்றாட வாழ்க்கையில் இருந்து மறைந்து விட்டன. கடந்த காலத்தில் மனம் என்னை சோகமாகவும் தொடர்பற்றவனாகவும் கதைகளை உருவாக்கியது. இப்போது கதைகள் இல்லை. மனம் கதைகளை உருவாக்காததால் நான் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பதை உணர்கிறேன். சாந்தியும் மகிழ்ச்சியும் மட்டுமே உள்ளன. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் தெய்வீக ஆற்றலால் என் வாழ்க்கை இயக்கப்படுவது போல் உணர்கிறேன். மேலும் நான் பயணிகள் இருக்கையில் அமர்ந்து சவாரி செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் நான் மிகவும் நன்றி உணர்வை உணர்கிறேன். என் வாழ்க்கையின் சாட்சியாக நான் இருக்கிறேன். உங்கள் தெய்வீக கரத்தால் என் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை நான் கவனித்தேன். மற்றவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டேன். குறிப்பாக எனது குடும்பத்துடன் நான் அவர்களை எடை போடாமல் ஏற்றுக்கொள்கிறேன் மற்றும் அவர்களை மாற்ற முயற்சிப்பதில்லை. மேலும் அவர்களை உள்ளவாறே நான் மகிழ்ச்சியுடன் ஏற்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் அந்தர்யாமியினுடன் உரையாடும் பொழுது என் இதயம் வேகமாகவும் மகிழ்ச்சியுடனும் படபடக்கிறது. இணைப்பு மற்றும் பதில் மிகவும் தெய்வீகமானது. அது என் இதயத்தை மிகவும் அன்புடனும் நன்றியுடனும் நிரப்புகிறது. இறுதியாக எனது இணைப்பு வலுப்பெற்று வருவதாக உணர்கிறேன். வீட்டில் நான் தனியாக இருக்கும்போது நான் ஒரு வித்தியாசமான நபராக மலர்ந்து மகிழ்ச்சியாக நடனமாடுகிறேன். ஆனந்தமாக இருப்பதை பார்க்கிறேன். நான் அனுபவிக்கும் உணர்வுகளுடன் நான் பயணிக்கிறேன். என் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி, உங்களுக்கு மிக்க நன்றி. ஏனென்றால் எனக்கு இப்போது உள் அமைதி இருக்கிறது. அதிக வாக்குவாதமும் இல்லை, ஒப்பீடும் இல்லை, முக்கியமாக பயமும் இல்லை. என் பிரார்த்தனைகள் உங்களால் பதிலளிக்கப்படுகின்றன. உங்கள் அருளால் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன என்பதால் இப்போது கவலை இல்லை. ஏனென்றால் நீங்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறீர்கள். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு நான் மிகவும் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய மாற்றம் அனைத்தும் உங்கள் அருளால் நிகழ்ந்தது. மேலும் நீங்கள் எங்களுக்கு அளிக்கும் ஆனந்தம் மற்றும் அன்பு பரிமாற்றங்கள் போன்ற பரிசுகளால் தான் என்பதை மீண்டும் வலுப்படுத்துகிறேன். நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன் ஸ்ரீ பரம்ஜோதி.